Saattai நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டை உலுக்கிய சம்பவம் சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததான் தமிழ்நாட்டை உலுக்கியது. அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று குற்றவாளிகளை காவல்துறையினர் வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் அந்த குற்றவாளி, எப்படி அந்த குற்ற சம்பவம் நடைபெற்றுச்சு, அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எங்கே போனாங்க, அவங்கள எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் வந்து பல தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மூன்று குற்றவாளிகள் யாரு, அவங்க எந்த ஊரை சார்ந்தவர்கள், அவர்களோட பெயர்களும் வெளியிடப்பட்டிருக்கு. அவங்க யாரு, எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நம்ம விரிவாக பார்ப்போம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பின்புறம் ஒரு பெண் அவருடைய ஆண் நண்பருடன் வந்து காரில் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பகுதிக்கு அந்த மூன்று நபர்கள் அந்த கார் கண்ணாடியை உடைச்சு அந்த ஆண் நண்பரை வந்து வெட்டி அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போயிருக்காங்க. கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை வந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று நபர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து நேற்றைய தினம் நம்ம காலையில் வந்து செய்தி வந்து வெளியானது. அதன் பின்பு கோயம்புத்தூர் ஏன் தமிழ்நாடே வந்து பரபரப்புக்கு உள்ளாச்சு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். எப்படி முதல் முதல்ல காவல்துறைக்கு வந்து இந்த தகவல் போச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மயக்கமுற்ற ஆண் நண்பர் வந்து எந்திரிச்சு அந்த காவல்துறைக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நாங்கள் கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம் வந்து என் நண்பரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அங்கே ஒரு மூன்று பேர் வந்து என்னை வெட்டி என் காரை உடைத்து அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து தகவல் தெரிவிச்சிருக்காரு. அதன் பின்பு அங்கே சென்ற காவல்துறையினர் வந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதன் பின்பு அந்த பகுதி முழுக்க வந்து காவல்துறையினர் வந்து தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்படி தேடும் போது ஒரு புதருக்கு பின்னாடி வந்து அந்த பெண் வந்து கிடந்திருக்கு அன்கான்சியஸா. அந்த பெண்ணை மீட்டு அவங்களே அரசு மருத்துவமனையில் வந்து காவல்துறையினர் வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதன் பின்பு அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது ஒரு மூன்று நபர்கள் வந்து தாக்குனாங்க, பெரிய ஆயுதங்களை வச்சு அவனை தாக்கிட்டு என்னை கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்கன்னு சொல்லி அந்த பெண் வந்து காவல்துறையில வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பின்பு காவல்துறை வந்து சுதாரிச்சுட்டு ஏழு தனிப்படை அமைச்சு அந்த பகுதியில் வந்து முழுமையான விசாரணையில வந்து ஈடுபடுறாங்க. விசாரணையுடைய முடிவில் ஒரு மூன்று பேரை காவல்துறையினர் வந்து நேற்று இரவு பதினோரு மணிக்கு சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்று வந்து வெளியாயிருக்கு. காவல்துறை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இருகூர் என்ற பகுதியை சேர்ந்தவங்க அந்த மூணு பேர். அவங்களோட பூர்வீகம் வந்து சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டம் வந்து சொல்றாங்க. கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளா வந்து அவங்க கோயம்புத்தூர்ல இருகூர் அப்படிங்கிற பகுதியில தான் வந்து வசிச்சுட்டு வராங்க. என்னென்ன வேலை கிடைக்கும், அதான் மரம் வெட்டுற வேலை, லேத்து பட்டறைக்கு போற வேலை, கொத்த வேலைக்கு போற வேலை, இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. இவங்க தொடர்ந்து குற்ற பின்னணி கொண்டவங்களும் காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க மேல வந்து கொலை வழக்கு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வழிப்பறி, திருட்டு வழக்குகள்லாம் இருந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கும் அந்த இருகூர் பகுதியில் அவங்க மதுபானம் அருந்தி விட்டு அங்கிருந்து சென்று ஒரு இடத்துல வந்து சாவியோட இருந்த ஒரு வண்டியை வந்து திருடி இருக்காங்க. வண்டியை திருடிட்டு இந்த பகுதியில் இருபத்தி நாலு மணி நேரம் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடக்கு, இந்த பகுதி போனால் நமக்கு மது கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் அந்த மூணு பேருமே வந்திருக்காங்க. அந்த மூணு பேர் அங்கே வந்து மது அருந்தற்காக ஒரு இடத்துல தேர்வு செய்து மது அருந்து கொண்டு இருந்ததாகவும், அதன் பின்பு இந்த வாகனம் உள்ளக போறதை வந்து பார்த்துருக்காங்க. சரி வழிப்பறி செய்யலாம், ஏதாவது வந்து பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே போனோடனே அங்கே ஆணும் பெண்ணும் பேசிட்டு இருந்தோன்னே இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி அந்த மிருகங்கள் அந்த நபரை வந்து தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போய் மூன்று பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. அந்த மூன்று நபர்களோட பெயரையும் வந்து காவல்துறையினர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மூணு பேர் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு, இது வரைக்கும் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த திருட்டு செயலில் ஈடுபட்டாங்க, கொலை வழக்கு எப்படி வந்துச்சு, இவங்க ஏஜ் என்ன அப்படிங்கிற முதற்கொண்டு காவல்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. மூன்று நபர்களோட பெயரையும் வந்து காவல்துறையினர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒருத்தன் பேர் வந்து சதீஷ், அவனோட வயசு வந்து முப்பது. இன்னொருத்தன் வந்து குணா, அவனோட வயது வந்து இருபத்தி ஒன்று. இன்னொருத்தன் வந்து சதீஷ், அவனோட வயது வந்து இருபது. அதாவது இருபது, இருபத்தொன்னு, முப்பது அப்படின்னு சொல்லி மூன்று பேருமே வந்து கல்யாணம் ஆகாதவங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சதீஷும் கார்த்தியும் அண்ணன் தம்பி, குணா வந்து அவங்களோட தூரத்து உறவினர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணன் தம்பி இரண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குணா வந்து மதுரையை சார்ந்தவர்கள். இந்த மூன்று பேருமே கடந்த பத்து பதினைந்து ஆண்டு காலமாக வந்து இங்கே தான் இருக்கிறாங்க, இங்கே சின்ன பிள்ளையில இருந்தே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு கொலை வழக்கில் அவங்க கைது செய்யப்பட்டாங்க. அதன் பின்பு வந்து பல திருட்டு வழக்குகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கடைசியாக ஒரு திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு அவங்க வந்து ஜாமீன் பெற்று இப்போ வந்து வெளியே சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. இப்படி தொடர்ந்து குற்றப்பின்னணி இருக்கிறவங்கள நீங்க மானிட்டர் பண்ணலாம், எப்படி வந்து இவ்வளவு ஈஸியாக வந்து உலா விட்டீங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர்கிட்ட வந்து பத்திரிகையாளர் வந்து கேட்குறாங்க. அதற்கு காவல் ஆணையர் வந்து கோர்ட் அட்டண்டன்ஸ் வந்து அவங்களுக்கு சரியா இருந்துச்சு, அதாவது எப்பப்பெல்லாம் கோர்ட்டில் விசாரணை இருக்கோ அப்பெல்லாம் வந்துட்டு போயிருக்காங்க, எப்போ காவல் நிலையத்துக்கு விசாரணை கூப்பிட்டாலும் அவங்க வந்துட்டு போயிருக்காங்க, நாங்கள் எப்பயுமே அவங்க மானிட்டர்லாம் வச்சிருந்தோம், ஆனால் இந்த சம்பவம் வந்து எதர்ச்சியாக நடந்தது, தற்செயலாக நடந்தது அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க குற்ற பின்னணி உள்ளவங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து சொல்லிட்டாங்க. எப்படி இவங்களை வந்து பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தை வழக்கு பதிவு செஞ்சு ஏழு தனிப்படை வந்து அமைச்சிருக்காங்க. ஏழு தனிப்படையும் வந்து நேற்று முழுவதாக வந்து தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதன் பின்பு இப்படி வந்து ஒரு வண்டி வந்து அங்கே கிடச்சிருக்கு. அதாவது அவங்க திருடிட்டு வந்தாங்களா, அந்த வண்டி அந்த இடத்துல போட்டுட்டு அவங்க வந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அந்த வண்டியோட எண்ணை வச்சு ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த பகுதியில் வந்து அந்த எண்ணெய் வந்து கிடச்சிருக்கு. அதாவது அந்த வண்டியோட உரிமையாளர் வந்து இந்த இடத்துல இருந்து என் வண்டி காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதன் மூலமாக சிசிடிவி வந்து ஆராயும் போது ஒரு முந்நூறு சிசிடிவிகளை வந்து ஆராய்ந்தோம். அதில் வந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட சிசிடிவியில் இவங்களுடைய புகைப்படங்கள் வந்து நமக்கு கிடச்சிச்சு. எந்தெந்த இடத்துலலாம் அந்த பகுதிக்குள்ளே போக முடியும், எந்தெந்த பகுதி மூலயமா அந்த பகுதியிலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஆராய்ந்து அங்கே இருக்கிற சிசிடிவிலாம் வந்து ஆராய்ஞ்சோம். முக்கியமாக சில சிசிடிவிகள் வந்து வேலை செய்யலை, சிசிடிவிகள் வேலை செய்யாது, தனிநபருக்கு உள்ளது. அந்த தனிநபர்கள் அந்த சிசிடிவி வந்து சரி செஞ்சு வச்சுக்கோங்க, எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி முந்நூறு சிசிடிவியில் ஆராய்ந்து அவங்க வெள்ளக்கிணறு அப்படிங்கிற பகுதியில் வந்து தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாச்சு. அது மட்டும் இல்லாமல் பல அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில இன்ஃபார்மர்ஸ் வந்து இவங்களை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதன் பின்பு தான் நாங்கள் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்து எங்களோட இரண்டு டீம் வந்து போனாங்க. ரெண்டு டீமும் போய் அவங்கள கைது செய்ய முற்பட்டோம். எங்களோட ஏட்டை வந்து அவங்க தாக்குனாங்க. அதன் பின்பு நாங்கள் மினிமம் ஃபோர்ஸை வந்து பயன்படுத்தி அவங்களை மூன்று பேருமே காலு கீழே சுட்டு அவங்கள வந்து கைது பண்ணி இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சிருக்கோம். கொஞ்சம் கிளியர் ஆனோடனே நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைப்போம்னு சொல்லி காவல்துறை ஆணையர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆல்ரெடி பல குற்ற வழக்குகள் இருக்கிறனால அவங்க மேலே குண்டாஸ் வழக்கும் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். குண்டாஸ் தடுப்பு சட்டத்தில் வந்து கைது பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இவங்க தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய புகைப்படங்களை வந்து நாங்கள் வெளியிடுறோம். அது வரைக்கும் பத்திரிகைகள் ஊடகங்கள் வந்து புகைப்படங்களை குற்றவாளிகளோட புகைப்படங்களை வெளியிட வேண்டாம்னு சொல்லி காவல்துறை ஆணையர் வந்து கேட்டிருக்காரு. அந்த பெண் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்டாங்க. அந்த பெண் வந்து இப்போ பரவாயில்ல, உடல்நலம் வந்து தேறி இருக்கு, அவங்களுக்கு மனநல ஆலோசனை வந்து தேவைப்படுது, அதை வந்து நாங்கள் கொடுக்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆண் நண்பருக்கும் மனநல ஆலோசனை வந்து கொடுக்க சொல்லியிருக்கோம்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து சொல்றாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு மாத காலத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படும், அதன் பின்பு வந்து என்ன அதிகபட்ச தண்டனை இருக்கோ அதை நாங்கள் வந்து பெற்று தருவோம்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து ஞானசேகரன் வழக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பொள்ளாச்சி வழக்கில் பல வழக்குகள் வந்து இன்னும் அதிகபட்ச தண்டனை வந்து பெற்றிருக்கணும், பெற்று கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதான் பல பேரோட கா கருத்தாக இருக்குது. அதாவது ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்க, அதிகபட்சமாக தூக்கு தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இந்த மாதிரி குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி பல பேருடைய கருத்து வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வழக்கிலையும் அதிகபட்ச தண்டனை பெற்றுத் தருவோம்னு முதல்வர் அவர்கள் வந்து சொல்றாரு. அதிகபட்ச தண்டனை என்ன, ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கோயம்புத்தூர் வந்து பரபரப்பாகவே இருக்குது. இந்த வழக்கில் வந்து மூன்று பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவாளி அரசு தரப்புல சொல்றது, காவல்துறை தரப்புல சொல்றதெல்லாம் தாண்டி அந்த இடத்தை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமான பல செயல்கள் இந்த பகுதியில் தான் நடைபெறுது. இதை வந்து அரசுக்கோ இல்லை காவல்துறைக்கோ பல தடவை வந்து நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் யாருமே வந்து காவல்துறையினர் வந்து இரவு நேரத்தில் ரோந்து பணிக்கு வருவாங்க, ரொம்ப உள்ளக்கெல்லாம் வரமாட்டாங்க, மெயின் ரோடு வரைக்கும் வந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி உள்ள பகுதி, அந்த பகுதியை தாண்டி இரண்டு மூன்று நகர்கள் முக்கியமான ஏரியாக்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது. பல இடங்களில் சுற்றி போகாமல் இந்த பாதை மூலமாக வந்து எளிமையாக போகலாம்னு சொல்லி பல நபர்கள் வந்து வேலையை, கல்லூரியை, பள்ளியை முடித்து கொண்டு மாணவர்கள், மாணவிகள், அது மட்டும் இல்லாமல் பல நபர்கள் அந்த பாதை வழியாக போவாங்க. அப்படி போகும்போது ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் அந்த பகுதிக்குள்ள எங்களால் போக முடியாது. ஏன்னா அங்கே சட்டவிரோதமான ஒரு மதுபான பார் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை தரப்பில் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அந்த மதுபான கடையை வந்து மூடிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் போய் அங்கே இருந்த மதுபானங்களை வந்து உடைத்து அந்த சட்டவிரோதமான மதுபான கடையை வந்து அடித்து நொறுக்கியிருந்தாங்க. ஒருவேளை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மதுபான கடையை காவல்துறையினர் வந்து சொல்ற மாதிரி அங்கே மூடி இருந்தா எப்படி அங்கே மதுபானம் கிடைச்சிச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியின் போகும்போது அங்கே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு மதுபான கடை, சட்டவிரோதமான செயல்பாடு, பிளாக்ல வந்து மது வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே மது கிடைக்கும் தெரிஞ்சுதான் பல சமூக விரோதிகள் அங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஒரு பத்து மணி எட்டு மணிக்கு மேலே எங்களால் அந்த பகுதிக்குள்ளே போக முடியாது, நாங்கள் ஐந்தாறு கிலோமீட்டர் வந்து சுற்றிக்கிட்டு தான் வந்து வீட்டுக்கே போவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதி, அதாவது ஒரு ஐசோலேட்டான ஒரு பிளைண்ட் ஏரியான்னு சொல்கிற பகுதிக்குள்ளே ஏன் காவல்துறையினர் வந்து தொடர்ந்து வந்து ரோந்துக்கு போகலை, ஏன் அங்கே சிசிடிவி வந்து பொருத்தலை அப்படிங்கிற கேள்வி பல மக்களுக்கு வந்து எழுந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக கோயம்புத்தூரில் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இந்த கேள்வியை பல பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறோம், நாங்கள் இரும்பு கரம் கொண்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், காவல்துறை இருபத்தி நாலு மணி நேரமும் ரோந்து பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டே இருக்குது, இந்தியாவில் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலம் இல்லவே இல்லைன்னு சொல்லி திமுக தரப்புல வந்து சொல்றாங்க.
ஆனால் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், இப்போ கோயம்புத்தூராக இருக்கட்டும், அரக்கோணமாக இருக்கட்டும், பல பகுதியில் பெண்கள் பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்படுறாங்க. பல இடங்களில் குற்ற சம்பவம் வந்து நடக்குது, தொடர்ந்து வழிப்பறி நடந்துகிட்டு இருக்கு, பல இடங்களில் திருட்டு நடக்குது, பல இடங்களில் கொலை குற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடோட சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அவங்களோட குற்றச்சாட்டை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து அந்த பகுதியில் வந்து தீப்பந்தங்களை கொளுத்தி பாஜகவினர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்றைய தினம் தவெக வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஆர்ப்பாட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினமே சம்பவம் நடந்த இடத்துல இருந்த மதுபான கடையை நாம் தமிழர் கட்சியினர் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. இப்படி பல எதிர்க்கட்சிகள் வந்து இந்த பிரச்சனையில வந்து முக்கியமாக ஈடுபடுறது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லி மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த வழக்கு தோய்வு இல்லாமல் நடக்கணும், சம்பந்தப்பட்ட அந்த மூன்று குற்றவாளிகளுக்கும் அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதா மக்களோட கருத்தா இருக்குது. இனிமேலாவது இந்த மாதிரி தனியா இருக்கிற ஐசோலேட்டான பகுதிகளுக்கு காவல்துறையினர் வந்து தனி கவனம் செலுத்தணும், அந்த பகுதியில் வந்து சிசிடிவி வந்து பொருத்தணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்டுக்கிறாங்க. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.